Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்லாம் ஒரு எக்ஸைட்டிங்கான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், தலைவர் 171வது படத்துக்கான அந்த டைட்டில் டீசர் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா 22ஆம் தேதி வரப்போகுது. இதற்கான எல்லா வேலைகளும் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ sun pictures வந்து முடுக்கி விட்டுருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த வீடியோக்கான ஷூட்டிங் பார்த்தீங்கன்னாக்கா வர வீக்கெண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு சொல்கிறாங்க சென்னையில். ரஜினி சார் இப்போ வேட்டையன் படத்தோடைய ஷூட்டிங் அவருடைய ஷெடியூல்ஸ் எல்லாத்தையும் முடிச்சுட்டாரு. அவருடைய போர்ஷன்ஸ் எல்லாமே படமாக்கப்பட்டிருக்கு. ஸோ அதனால இப்போ அவர் எல்லாத்தையுமே முடிச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து ரெஸ்ட் எடுத்துருக்காரு. இப்போ அடுத்த படத்துக்காக அவர் ரெடியாக இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். வேட்டையன் படத்தோடைய ஷூட்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த வீக்கெண்டு இல்லைன்னா ஒரு 10 நாளுக்குள்ளார எல்லாமே ஒட்டு மொத்த ஷூட்டிங் முடிய போகுதுங்க. ஸோ நான் சொல்றது எல்லாம் அந்த பேட்ச் ஒர்க்ஸும் சேர்த்து சொல்கிறேன், எல்லாமே முடிஞ்சிடும். அதுல மட்டும் போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணிகள்லாம் ஈடுபட போகிறாங்க. இதற்கிடையிலே இன்னொரு 10 நாள், அதாவது வருஷப்பிறப்பு அன்னைக்கு ஏப்ரல் 14 அன்னைக்கு நம்ம வேட்டையன் படத்தோடைய ஒரு மிகப்பெரிய அப்டேட், அநேகமாக டீசராக இருக்கலாம், இந்த படத்தோடைய ரிலீஸ் தேதி அடங்கிய டீசர் கூட ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்கான பஸ்ஸஸ் வந்துன்னு இருக்கு இப்போ கோலிவுட் வட்டாரத்தில். இன்னொன்று பக்கம் thalaivar 171 பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அப்டேட் வந்த வண்ணமா இருக்குங்க. ஸோ எதுவுமே நம்மளால புரிந்தள்ள முடியல, எல்லாமே பயங்கரமான அப்டேட்ஸாக இருக்கு. இதுல விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ஏற்கனவே சொன்ன ஒரு விஷயம்தான். இந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா தலைவர் வந்து ரெண்டு விதமான கேரக்டர் பண்ண போறாரா அப்படின்ற ஒரு கேள்வி நேத்திக்கே நான் அதை பத்தி பேசியிருந்தேன். ஸோ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து ஒரு பெரிய ஒரு கேங்ஸ்டர், ஒரு மாஃபியா கூட்டத்தோட தலைவராக டானா அவர் நடிக்கிறார் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு அந்த ஃபர்ஸ்ட் லுக் பார்க்கும்போது. ஸோ பேக் ட்ராப்ஸ்லாம் பார்க்கும்போது அந்த மாதிரி தான் இருக்கு. இன்னொன்று பக்கம் பார்க்கும்போது ஒரு முக்கியமான தகவல் என்ன வருதுனாக்கா அவர் வந்து ஒரு ரிட்டையர்டு மிலிட்ரி ஆஃபீஸராக வராரு அப்படின்றாங்க. சில பேர் வந்து இல்லை ரெண்டு கேரக்டர் பண்றாரு, அவர் தான் ஹீரோ அவர் தான் வில்லன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. எந்த அளவுக்கு உண்மைன்றது நம்மளால அதை வந்து கணிக்க முடியல. அந்த அளவுக்கு பயங்கர அப்டேட்ஸ் வந்து எனக்கு. இப்போ லேட்டஸ்டான அப்டேட்னாக்கா இந்த படம் வந்து ஒரு நாள் ராத்திரியில நடக்கக்கூடிய ஒரு கதை. எப்படி கைதி படம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாள் ராத்திரியில அந்த கதை வந்து கதைகளை வந்து சுழன்று வந்ததோ அதே போலதான் இந்த படமும் ஒரு நாள் தான் கதையே நடக்கும். அந்த ஒரு நாள் நடக்கக்கூடிய கதையை தான் இந்த படம் வந்து எடுத்துக்க போறாங்க. ஸோ அப்படிதான் வந்து இப்போ லோகேஷ் கனகராஜ் வந்து வடிவமைச்சிருக்காரு அந்த படத்தை அப்படின்ற மாரி நியூஸ் வருது. ஒரு நாள் இரவுல என்ன நடந்துரும், என்ன அதுல பெருசா பண்ணிட முடியும் அப்படின்ற மாதிரி நமக்கு இருக்கு. ஆனா இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா உண்மையா நமக்கு தெரியல. ஏன்னா இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்திருக்கு. ஏன்னா ஜெயிலர் படத்தோடைய கதையும் இவங்க அப்படிதான் சொன்னாங்க. ஒரு நாள் ராத்திரி உள்ள இருக்கக்கூடிய ஒரு பெரிய கைதி வந்து எப்படியாவது அவங்க வந்து தூக்கின்னு போறதுக்காக வெளியில வராங்க வில்லனுங்களாம். அதை எப்படி ஒரு ஜெயிலரா இருந்து ரஜினி சார் வந்து தடுத்து நிறுத்துறாரு அப்படின்றதான் படம் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. அப்படி பார்க்கும்போது அது டோட்டலாவே கொலாப்ஸ் ஆயிடுச்சு அப்ப அவங்க சொன்னது. அப்படி பார்க்கும்போது இதுவும் வந்து சும்மா ஒரு பொய் தானா, அப்ப இதுவும் வந்து ஒரு கட்டுக்கதையா தான் இருக்குமோ அப்படின்ற மாதிரி நமக்கு நிறைய கொஸ்டின்ஸ் வரதான் செய்யுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆனா வரக்கூடிய அப்டேட்ஸ் எல்லாமே நமக்கு வந்து ரொம்ப ஒரு எக்ஸைட்மெண்ட் தருது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.